மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த காணொளியில் நவம்பர் பதினாறு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னி உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். துவாதசி திதி இந்த மதியமா ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்கி நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடரும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கி அது நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஹஸ்த நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். ராகு காலம் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை யமகண்ட காலம். மதியம் ஒன்றரை மணி பதினொன்று நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை வர்ஜ்யம். காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் மணி முதல் பத்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை பிரம்மா முகூர்த்தம். காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் அபிஜித் முகூர்த்தம். காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி பன்னிரண்டு முப்பத்து மூன்று மணி அமிர்த காலம். மாலை ஏழு முப்பத்து ஒன்று மணி இரவு ஒன்பது பதினேழு மணி மானஸ் யோகம். இன்று அதிகாலை இரண்டு பதினொன்று மணி வரை இருக்கும். அதன் பிறகு பத்ம யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் சந்திரோதயம். அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிடம் சந்திர அஸ்தமனம். மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடம். சூரியன் மதியம் ஒன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் இரவு முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். பதினாறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் ஒரு புதுமையான தொடக்கத்தை நம்பிக்கையுடன் கொண்டு வருகிறது. நீண்ட காலமாக முடிவெடுக்காமல் தவிர்த்திருந்த எந்த திட்டத்தையும் இன்று நீங்கள் துணிச்சலாக முன்வைத்து செயல்படலாம். இந்த நாளின் அனுபவங்கள் உங்கள் நிதி நிலைமையில நேர்மறையான மாற்றங்களை உருவாக்கும். மனதில் உள்ள கவலைகளையும் மெதுவாக குறைக்கும். எதிர்கால சிரமங்களை தவிர்க்க உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளும் வழியில் நிபுணரிடம் ஆலோசனை பெறலாம் அல்லது தேவையான சிகிச்சையை தொடரலாம்.
சிறிய ஓய்வும் மன அமைதிக்காக தியானம் அல்லது ஆன்மீக பயிற்சி செய்தல் உங்களுக்கு உள்ளுக்குள்ளும் சோர்வு மற்றும் குழப்பத்தை குறைக்கும். அதே நேரத்தில் புத்திசாலித்தனமான மற்றும் தைரியமான முடிவுகள் எடுக்க உதவும். சந்திரனின் சக்தி மாற்றம் உங்கள் உள்ளார்ந்த மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் அதிகரிக்கச் செய்யும். முக்கியமாக இதயத்தில் அனைத்து எண்ணங்களையும் அடக்காமல் உங்கள் நெருங்கியவர்களுடன் நேர்மையாக பேசுவதால் தவறான புரிதல்கள் நீங்கி உறவுகளில் புதிய இனிமையும் நெருங்கிய தொடர்பும் உருவாகும். இன்றைய நாள் புதிய வாய்ப்புகளை திறந்திடும் ஒரு நாள். சக்தியாக செயல்பட்டு உங்கள் முயற்சிகளை தாமதப்படுத்தாமல் மேற்கொள்ளுங்கள். ஏனெனில் சில நேரங்களில் கடைசி முயற்சியையே விதி நம் வெற்றிக்காக தயாரிக்கிறது. குடும்ப தரப்பில் குறிப்பாக மாமியாரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மேலும் வேலை அல்லது தொழிலில் உங்களின் கடுமையான முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கும். சமூக மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது உங்கள் மதிப்பையும் நற்பெயரையும் உயர்த்தும். அதே நேரத்தில் பணியிடத்தில் முக்கிய பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவதில் உங்கள் நேரம் பயனடையும். மூத்த அதிகாரிகளுடன் இணைந்து செயல்படுவது நன்மை தரும். சில அரசு திட்டங்களிலிருந்து கூட குறைந்த அளவிலான நன்மைகள் கிடைக்க வாய்ப்பும் உள்ளது. பகலில் நண்பர் அல்லது உறவினரை சந்திக்கும் இனிமையான சந்திப்பு இருக்கும். வாழ்க்கை துணையின் உதவியுடன் முக்கியமான காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். புதிய நபர்களில் நம்பிக்கை வைக்கும்போது கவனமாக இருங்கள் மற்றும் எந்த முக்கிய முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். வீட்டின் அலங்காரம் மற்றும் ஒழுங்கு அமைப்பில் சிறிய கவனம் செலுத்துவது மனதை அமைதிப்படுத்தும். ஏனெனில் தேவையில்லாத சிக்கல்கள் சில நேரங்களில் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். அனுபவம் உள்ள ஒருவரின் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனமானது மற்றும் பணியிடத்தில் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வும் இன்று கிடைக்கக்கூடும். பெற்றோரின் ஆசீர்வாதம் உங்கள் முயற்சிகளை வெற்றிகரமாக்கவும் முக்கிய கருவியாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் சமூக வலயத்தை விரிவுபடுத்துவதற்கும் புதிய தொடர்புகளை உருவாக்குவதற்கும் சிறந்தது. ஏனெனில் இந்த நெட்வொர்க் எதிர்காலத்தில் முக்கிய வாய்ப்புகளை தரும். பழைய குழப்பங்களின் தீர்வு கிடைக்கும்போது மனம் சுமாராகவும் அமைதியாகவும் மாறும். அதே சமயத்தில் மாணவர்கள் தங்கள் சாதனைகளின் மூலம் தன் நம்பிக்கை பெறுவர். இன்று உளவியலும் கட்டுப்பாடும் உங்கள் நடத்தை வழிநடத்தும். இதனால் குடும்பத்தில் சில உணர்ச்சி சிக்கல்கள் எழுவதும், ஆனால் மூத்தோர் வழங்கும் தெளிவான ஆலோசனைகள் புதிய பாதையை காட்டுவதும் நிகழலாம். குழந்தைகள் ஒரு செயல்பாட்டில் அல்லது பொழுதுபோக்கில் அசாதாரண ஆர்வத்தை காட்டலாம். நீங்கள் வீட்டின் ஒழுங்கு, பழக்க வழக்கங்கள் அல்லது முக்கிய முடிவுகளில் தெளிவான செயல்களை மேற்கொள்ளலாம். பொருளாதார ரீதியில ஒரு முதலீடு அல்லது வாய்ப்பு கவர்ச்சிகரமாக தோன்றினாலும் அதன் மறைந்த அம்சங்களை கவனமாக ஆய்வு செய்வது அவசியம். குறிப்பாக வேலை அல்லது வணிகத்தில் வந்த புதிய சவால்களில் குடும்ப சூழலில் உணர்ச்சி ஆழத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் நிர்வாகத்துடன் தொடர்புடைய சூழ்நிலைகளில் சக்தி மற்றும் கட்டுப்பாடு எப்படி செயல்படுகின்றது என்பதை கவனியுங்கள். உங்கள் தாராள மனப்பான்மையும் உணர்ச்சி வெளிப்பாடும் சில சமயங்களில் பலவீனமாக காணப்படலாம். எனவே குழப்பமான சூழ்நிலைகளில் அனுபவம் உள்ள ஒருவரின் ஆலோசனையை நாடுவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு சிறிய சிக்கல்களில் மனதை பிடிக்காமல் தீர்வு காணும் திறனை கொண்டு உங்கள் எண்ணங்களை நேர்மறை வழியில் திசை மாற்றுங்கள். காதல் வாழ்க்கையில வீட்டில் அமைதி மற்றும் இன்ப சூழல் நிலைத்து சிரிப்பு, மகிழ்ச்சி, சிறிய பொழுதுபோக்குகள் போன்ற சந்தோஷ தருணங்களை அனுபவிக்க முடியும். இளைஞர்களுக்கு அறிவுரை என்னவெனில், வீணான உறவுகளில் நேரத்தை வீணாக்காமல் குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உங்கள் மெல்லிய மனப்பான்மை மற்றும் இனிமையான நடத்தை உறவுகளில் அன்பையும் நம்பிக்கையையும் வளர்க்கும். சில சமயங்களில் உள்ள உரிமை உணர்வுகள் எழினாலும் எளிமை மற்றும் இயல்பான செயல்கள் உங்கள் மனநிலையை சமநிலையாக்கும். சவால்களை ஒன்றாக எதிர்கொள்வது இருவருக்குமான புரிதலையும் நம்பிக்கையையும் ஆழப்படுத்தும். ஏனெனில் சொற்கள் இல்லாமலும் இதயம் பேசும் வகையில் உறவுகள் தன்னைத்தானே வெளிப்படுத்தும். ஆன்மீக உறவுகளும் உடல் நலத்தின் சமநிலையும் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பதுடன் துணையுடன் நெருக்கத்தையும் ஈடுபாட்டையும் அதிகரிக்கும். நாள் முழுவதும் ஒரு மர்மமான சக்தி உங்களுடன் இருப்பதை உணரலாம். அது மன அழுத்தங்களையும் உடலியல் அசௌகரியங்களையும் தள்ளி உங்களிடம் உறுதியும் ஆனந்தமும் வழங்கும். இன்னும் உங்கள் முழுமையான ஆளுமையும் இனிமையான பேச்சும் உங்கள் துணையின் மனதை மேலும் ஈர்க்கும். எனவே தேவையற்ற விவாதங்களில் இறங்காமல் தவறான புரிதல்களை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளில் எச்சரிக்கையாக இருங்கள். சந்திரனின் சக்தி மாற்றம் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் சாந்தியும் மகிழ்ச்சியும் கொண்டு வரும். உங்கள் உணர்ச்சிகளை மென்மையாக வெளிப்படுத்தினால் உறவுகளில் நடந்து வரும் சிறிய முரண்பாடுகளும் சுலபமாக தீரும். சில சமயங்களில் தவறான நபர் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் உண்மையான மனிதனை அடையாளம் காணும் அறிவும் அனுபவத்துக்கான ஆழமும் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில இன்னும் உங்கள் கவனம் பிறரின் நலனில் அதிகமாக இருக்கும். நிதானமான தொண்டு, உதவி அல்லது நிச்சயமான செயல்கள் உங்களுக்கு உள்ளார்ந்த மகிழ்ச்சியையும் மன சாந்தியையும் தரும். நீண்டகால முதலீடுகள் எதிர்காலத்திலே லாபமாக அமையும். அதனால் உடல் நலத்தை கவனித்துக் கொண்டு தேவையான மருத்துவ பராமரிப்பையும் செய்யுங்கள். புதிய சந்திரன் உங்கள் எண்ணங்களை புதிய திசையோடு வழிநடத்தும். விரும்பிய தொழிலை தேர்ந்தெடுக்கவோ அல்லது உங்கள் பாதையை மீண்டும் திட்டமிடவோ வாய்ப்பு தரும். உங்கள் இலக்கை உறுதியுடன் ஏற்றுக்கொண்டு தீவிரமாக முன்னேறுங்கள். ஏனெனில் வெற்றி இறுதியில் உங்களுடையதாகவே இருக்கும். நினைவில் கொள்ளுங்கள், விழுவது வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் விழுந்து மீண்டும் எழும் தைரியம்தான் ஒருவரை உண்மையான வெற்றியாளராக மாற்றும். ஏன் இன்னைக்கு உங்கள் தொழில் மற்றும் பணியிடத்திலே புதிய மாற்றங்களின் காற்று வீசுகிறது. வேலையை மாற்றவோ, புதிய தொழில்முறை பாதைகளை தொடங்கவோ நீங்கள் நினைத்திருந்தால், இன்னைக்கு அதற்கான முதலாவது தீர்மானமான படியை எடுக்க சிறந்த நாளாகும். நீண்ட காலமாக மனதில் வைத்திருந்த ஒரு திட்டம் அல்லது பயிற்சி நிறுவனம் தொடங்கும் எண்ணத்தை இன்று செயல்படுத்தலாம். இதுக்குள் சில சவால்கள் இருப்பினும், அவை எதிர்காலத்தில் உங்கள் நன்மைக்காகவும் லாபகரமாகவும் மாறும். உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் இன்று சிறந்த நாள்.
மனம் சமநிலையுடன் மகிழ்ச்சியோடும் இருக்கும். இது உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் செயல்திறனை வெளிப்படுத்தும். உங்கள் உணர்ச்சி நிலை மற்றும் மகிழ்ச்சியின் சக்தி உங்கள் செயல்களை நேர்மறையாக பாதிப்பதோடு மன ரீதியாக உங்களை சக்தி வாய்ந்தவராக மாற்றும். இன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவை செயல்படுத்துவதற்கு உகந்த நேரம். இதன் மூலம் வெற்றி, அங்கீகாரம் மற்றும் இந்த முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் திட்டம், இலக்குகள் மற்றும் பணிகளை ஒழுங்கமைக்கவும். கன்னி ராசியில் சந்திரன் மனதை மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் பகுப்பாய்வு திறன் கொண்டதாகவும் ஆக்குகிறது. காரணம், இன்று நீங்கள் விஷயங்களை தெளிவாக வரிசைப்படுத்த முடியும். அது வேலையாக இருந்தாலும், செலவாக இருந்தாலும் அல்லது அன்றாட வழக்கமாக இருந்தாலும் சரி, இந்த ஒழுங்கமைப்பு வரும் நாட்களில் பெரிய பலனை தரும். இரண்டு, முக்கியமான விஷயங்கள் குறித்து அமைதியாகவும் தெளிவாகவும் பேசுங்கள். ஹஸ்த நட்சத்திரத்தின் தாக்கம் இன்று எஸ்என்விஎச்டத்தை எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. காரணம், எந்த ஒரு தவறான புரிதல், முடிக்கப்படாத வேலை அல்லது நிலுவையில் உள்ள விவாதத்தையும் இன்று தீர்ப்பது எளிதாக இருக்கும். வியாபாரம், உறவுகள் மற்றும் வீடு மூன்றிலும் தெளிவு அதிகரிக்கும். மூன்றாவது, மன அமைதி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பிரீதி யோகம் மனதை லேசாகவும் நேர்மறையாகவும் ஆக்குகிறது. காரணம், தியானம், பூஜை, பிரார்த்தனை அல்லது கோவிலுக்கு செல்வது மனதுக்கு நிலைத்தன்மையை கொடுக்கும் மற்றும் வாரத்தின் தொடக்கத்தை வலுப்படுத்தும். இது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள உதவும். நான்கு, பழைய முடிக்கப்படாத விஷயங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்கவும். துவாதசி திரையோதசி இணைப்பு நிறைவு மற்றும் முடிவை குறிக்கிறது. காரணம், இன்னும் புதிதாக ஒரு வேலையை தொடங்குவதை விட பழைய கோப்புகள், பழைய வாக்குறுதிகள், வீட்டை சுத்தம் செய்தல் அல்லது முடிக்கப்படாத திட்டத்தை முடிப்பது அதிக பலன் அளிக்கும். இது மனச்சுமை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு, ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்துல மனம் குழப்பமாக இருக்கும் மற்றும் தவறான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. நீங்கள் வேலை செய்தாலும் முடிவு எதிர்பார்த்ததற்கு மாறாக வரலாம். இரண்டு, யாரிடமும் கோபப்பட வேண்டாம். ஈகோ அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தின் தாக்கம் மத்தியத்திற்கு பிறகு அகங்காரம் மற்றும் எரிச்சலை அதிகரிக்கக்கூடும். காரணம், ஒரு சிறிய விஷயமும் சர்ச்சையாக மாறக்கூடும். உணர்ச்சி வசப்பட்ட பிஆர் டிகிரியைகள் இன்னைக்கு உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். மூணு, தேவையற்ற ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். தைதுல கரணம் மத்தியத்துக்கு பிறகு தூண்டுதலான செலவினங்களை அதிகரிக்குது.
மூன்றாவது காரணம், நீங்கள் எதற்காக பணம் செலவழிப்பீர்களோ அதற்காக பிறகு வருந்த நேரிடலாம். இன்றைய நாளில் இது பொதுவானது. தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள். மற்றவற்றை தள்ளி போடுங்கள். நான்காம், எந்த பெரிய புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். துவாதசி திரையோதசி இணைப்பு பழைய பணிகளை முடிக்க சிறந்தது, புதிய தொடக்கங்களுக்கு அல்ல. காரணம், புதிய தொடக்கங்கள் இன்று தடைபட்டு முன்னேறுகின்றன. அதே சமயம் பழைய பணிகள் எளிதாக முடிக்கப்படுகின்றன. புதிய திட்டம், புதிய ஒப்பந்தம், புதிய அர்ப்பணிப்பு நாளையிலிருந்து சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நடைமுறை சிந்தனை, செலவுகளை சீரமைத்தல் மற்றும் சிறிய ஆனால் நிலையான லாபங்களை தரும் நாளாக இருக்கும். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் உங்களை நிதி முடிவெடுக்கும் திறன் மிகவும் வலுவாக இருக்கும். மேலும் நீங்கள் உணர்ச்சிகளை விட தர்க்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பீர்கள். பிரீதி யோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகம் காரணமாக சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க ஒரு சிறிய வாய்ப்பு உருவாக அல்லது ஏதேனும் செலவு குறைய வாய்ப்புள்ளது. பெரிய முதலீடுகளை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் தற்போதைய முதலீடுகளை மதிப்பீடு செய்தல், கணக்குகளை சரிபார்த்தல், வரவு செலவு திட்டத்தை மறு ஆய்வு செய்தல் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு ஒரு வாடிக்கையாளர், கூட்டாளி அல்லது சிஏ உடனான உரையாடல் தெளிவையும் லாபத்தையும் தரக்கூடும். பணப்புழக்கத்தில் சிறிய முன்னேற்றங்கள் இருக்கும். மேலும் செலவுகள் எங்கே கசிகின்றன என்பதை கண்டறிய முடியும். ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதியத்திற்கு பிறகு தூண்டுதலான ஷாப்பிங்கை தவிர்க்கவும். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதும் சரியில்லை. ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படும். அமைதியான மனதுடன் முடிவெடுங்கள். ஏனெனில் சித்திரை நட்சத்திரத்தின் போது லேசான எரிச்சல் அல்லது அகங்கார உணர்வு ஏற்படக்கூடும். இது முடிவுகளை பாதிக்கலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் பொருளாதார ஸ்திரத்தன்மை, சிறிய லாபங்கள் மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல தெளிவை கொண்டு வரும். நீங்கள் சரியான நேரத்தில் சிந்தித்து முடிவெடுத்தால்.